கோவையில் மருத்துவர் ஒருவர் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகளிடம் தன் சோக கதைகளை கூறி சுமார் 1.5 கோடி வரையிலான பணத்தை கடன் பெற்று தலைமறைவானதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கோவை சுங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சித்தையா. மருத்துவரான இவர் கோவை அரசு மருத்துவக் கல்லூரியில் இருதயத்துறை பேராசிரியராகவும் துறை தலைவராகவும் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இந்நிலையில் தன் மனைவி உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வருவதாகவும் வெளிநாட்டில் படிக்கும் குழந்தைகளுக்கு பணம் அனுப்ப முடியாமல் திண்டாடி வருவதாகவும் கூறி தன்னிடம் வரும் நோயாளிகளிடம் பணம் கேட்டு சித்தையா வலை விரித்ததாக கூறப்படுகிறது. இதை கேட்டு அவரது கிளினிக்கில் லேப் டெக்னீஷியனாக பணிபுரியும் பெண் உட்பட நோயாளிகள் வரை லட்சக்கணக்கிலான பணம் கடன் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தன் கிளினிக்கிற்கு வரும் மருத்துவ பிரதிநிதிகளிடமும் சித்தையா கடன் பெற்றதாகவும் கூறப்படும் நிலையில் சுமார் 1.5 கோடி ரூபாய் பணத்துடன் சித்தையா தலைமறைவானதாக கூறி பணம் கொடுத்த அனைவரும் போலீசில் புகார் அளித்துள்ளனர். மேலும் இந்த மோசடி பணத்தில் தன் கிளினிக்கில் வரவேற்பாளராக பணியாற்றி வந்த பெண் ஒருவருக்கும் தன் குழந்தைக்கும் சித்தையா வெளிநாட்டில் வீடு கட்டி கொடுத்திருப்பதாக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே வீட்டில் இருந்த பெண்ணை கத்தியால் தாக்கி தங்க நகை, செல்போன் திருடிய நபரை போலீசார் கைது செய்தனர். சாணார்பட்டி அருகே மடூர் பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் என்பவரது வீட்டில் புகுந்த மர்ம நபர் பீரோவில் இருந்த ஒரு சவரன் நகை மற்றும் செல்போனை திருடிச் சென்றார். பின்னர் அருகில் இருந்த வீட்டிற்குள் நுழைந்து அங்கிருந்த பெண்ணின் கையை கத்தியால் தாக்கியுள்ளார். அப்போது அந்த பெண் கூச்சலிடவே மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட எஸ் வாடிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ராஜசேகர் என்பவரை கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.